அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to live. வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to live. எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to live. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட் லைக் போட்டது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். சூப்பர். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சூப்பர், ரெண்டு பேர் பார்க்குறீங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னாச்சு, எல்லாம் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஜெயம்ராஜ், வாங்க. புதுசாக வந்திருக்கீங்களா? வாங்க. எங்கேருந்து பேசுகிறீங்க?